வாங்க, இன்றைக்கி எல்லா சாப்பாட்டுக்குமே ரொம்ப மேட்சாக இருக்கக்கூடிய தொட்டுக்கிட்டு சாப்பிடக்கூடிய நம்ம inji pachadi தான் செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை வந்து பார்ப்போம் வாங்க. இது வந்து நம்ம inji வந்து நம்ம கம்மியாக கிடைக்கிற காலத்தில் சில நேரம் inji ரொம்ப பயங்கர விலையாக இருக்கும் இல்லையா? அப்போது வந்து நம்மளை இஞ்சியே ரவ ரவ யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். inji கம்மியான நேரத்தில் நம்ம ஊறுகாலாம் போடுற மாதிரி இந்த inji pachadi செஞ்சு வச்சுட்டு நம்ம ஒரு வாரம் கூட வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். வெளியிலே வச்சுக்கிட்டுக்கலாம், ஃப்ரிட்ஜில் கூட வைக்க தேவையில்லை. ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா இன்னும் ரொம்ப காலம் கூட வச்சுக்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் நான் காமிச்சேன் பார்த்தீங்கள, அது வந்து நம்ம இஞ்சியை வந்து துருவியும் சேர்த்துக்கலாம், நம்ம வந்து மிக்சியில் அரைச்சும் சேர்த்துக்கலாம். அன்றைக்கி நான் அரைச்சி தான் அது வந்து சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு வெல்லம் தேவையான அளவு வெல்லம், inji, அப்புறம் வந்து உப்பு, பெருங்காயத்தூள், அப்புறம் வந்து தனி மிளகாத்தூள்னு சொல்லுவோம் இல்லையா, வெறும் காரத்தூள் இருக்கும்ல அது. அப்புறம் எப்போதும் போல் நம்ம யூஸ் பண்ணுற மாரி தான் உப்புலாம் சேர்ப்போம், இந்த கடுகு தான் தாளிப்போம் இல்லையா, அதே தான். இப்போ வந்து நல்லெண்ணெய் நிறைய விட்டுட்டு கொஞ்சம் நிறையவே சேர்த்தா தான் நல்லெண்ணெய் அதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நான் ரொம்ப எண்ணெயே சேர்த்துருவோம். எண்ணெய் அப்படி இல்லைன்னா நம்ம சாதா எண்ணெயும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாமே சமையல் பண்ணிப்போம் இல்லையா, அதே போல் தான் இதுவுமே. அது எண்ணெய் விட்டு நம்ம கடுகு பொரிஞ்சதும் நம்ம அடுத்தது காஞ்ச மிளகா இது போட்டு கிள்ளி போட்டுக்கிறேன். இதே வந்து குண்டு மிளகா இருந்தால் நம்ம அதுவுமே போட்டுக்கலாம், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மகிட்ட எது இருக்கோ நம்ம சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இஞ்சியை வந்து நல்லா நான் மிக்சியில் லைட்டாக கொர கொரன்னு inji விழுதுலாம் அரைப்போம் இல்லையா, நம்ம inji பூண்டு விழுது அந்த அளவு இருந்தால் போதும், தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த அளவு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம வந்து அப்புறம் மிக்சியை வந்து வழித்து அலசி தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அதை வந்து நம்ம இது நல்லா வதங்கின பிறகு சேர்த்துக்கலாம். நம்ம அதை தனியாக வச்சுக்கணும், இப்போ சேர்த்துடக்கூடாது. இப்போ நல்லா தீயை வந்து நல்லா ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா சிம்மில் வச்சு இந்த வதக்கி எடுத்துக்கணும். அந்த பச்சை ஸ்மெல் சுத்தமாக போயிடணும். நல்லா inji வதங்கி வர ஸ்மெல் நமக்கு தெரியும், வாசனை. அந்த நேரத்தில் வந்து இந்த மிளகாத்தூள் சொன்னேன் இல்லையா, இது வந்து நான் காஷ்மீரி தூள் கொஞ்சமும் அப்புறம் காரத்துக்காகவும் அந்த மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனும் இதுவும் சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டில் எவ்வளோ சாப்பிட்றோமோ அந்த அளவு காரத்தூள் நம்ம சேர்த்துக்கிட்டாவே போதும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு நல்லா இதை வந்து எண்ணெய் அதிலே இருக்கு இல்லையா, அதனால் இப்போ எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. நீங்கள் பத்தலைன்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நம்ம வதக்கி விட்டு வேண்டியதுதான். அப்புறம் இன்னொன்று, நம்ம இந்த மாதிரி இதெல்லாம் செய்யும்போது நமக்கு வந்து அடி கனத்த வானலோ பாத்திரத்தையோ செய்யும்போது அடி பிடிக்காமல் ரொம்பவே நல்லா வரும். நம்ம போட்டு சுரண்டிகிட்டு இருந்தோம்னா அது டேஸ்ட்டுமே மாறிடும். அதனால் நம்ம அது மாதிரி தீ பிடிக்காமல் அடி பிடிக்காமல் வச்சுக்கிட்டோம்னா தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி வரும்போதெல்லாம் நம்ம சிம்மில் வச்சு செய்கிறதே ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம ரொம்ப தீயை தூக்கி வச்சோம்னா அந்த எண்ணெய்லாம் சுற்றி சதறி அடிக்கும், அது வேஸ்ட்டாகவும் போகும். அதனால தான் இப்போ புளி சேர்த்து நமக்கு நல்லா கொதித்து நம்ம தொக்குக்கு வந்ததும் வாசனை வரும். அந்த நேரத்தில் வந்து நம்ம இந்த வெல்லத்தையும் தேவையான அளவு போட்டுக்க வேண்டியதுதான். இதில் வெல்லம் தான் நம்ம சேர்க்கணும், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை அப்படி கூட போட்டுக்கலாம். ஆனால் வந்து ஒயிட் சுகர் மட்டும் சேர்க்க வேணாம், அது டேஸ்ட்டு எல்லாத்தையும் மாற்றிடும். அதனால் எப்போதுமே இந்த மாதிரி சமையல் செய்யும்போது நம்ம காரக்குழம்பு இது மாதிரிலாம் பச்சடிலாம் செய்யும்போது ஒயிட் சுகரை போடவே கூடாது.
இப்போ வந்து நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா அந்த வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா வருது பாருங்களேன். நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நமக்கு வாசனையுமே சூப்பராக அடிக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இது கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் சாப்பாடெலாம் செரிக்காமல் இப்போ வந்து வயசானவங்களாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி மேலே ஏப்பம் மாதிரி விட்டுக்கிட்டு சாப்பாடு செரிக்கலை போலன்னா சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம அது மாதிரி செஞ்சு வச்சுட்டு நமக்குமே சாப்பிட்லாம், அவங்களுக்கும் அது மாதிரி கொடுக்கும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்குமே இந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். இது இட்லி தோசை கூட தொட்டுக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் தயிர் சாதம் அந்த மாதிரிலாம் சாப்பிட்டோம்னா எல்லா இதுக்குமே சாப்பாடு ஐட்டத்துக்குமே ரொம்பவே சைடிஷ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம கண்டிப்பாக மாதத்தில் 2 தரம் இல்லை வாரத்தில் ஒரு நேரம் அப்படி செஞ்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை மாதிரி நார்த்தங்காய் பச்சடி கூட எங்கள் ஊர் சைடில் செய்வோம். நான் அது கிடைக்கும்போது கண்டிப்பாக செஞ்சு வீடியோ செஞ்சு போடுறேன். இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், மிஸ் பண்ணவே மாட்டீங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.